Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டினியூஸாக நம்ம 3 டிஃப்ரெண்ட்டான ட்ரெயின் ஜேர்னிஸ் பண்ணிட்டு இருக்கோம் திருவாரூரை மையமாக வைத்து. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரைக்கும் வந்த டெமு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி. அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியிலேருந்து திருவாரூர் வரைக்கும் வந்த பேசஞ்சர் ட்ரெயினோட ட்ராவல் ஜேர்னி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ மூணாவதாக ஒரு ட்ராவல் ஜேர்னியும் திருவாரூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைய தினம் மே 3ஆம் தேதி திருவாரூர்லேருந்து பட்டுக்கோட்டை வரைக்கும் புதிய பேசஞ்சர் ட்ரெயின் இனாகிரேட் பண்ணுறாங்க. ஸோ பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த ட்ரெயின் தான். ஸோ அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் இந்த ரூட் வழியாக பட்டுக்கோட்டை வரைக்கும் வீக்லி 5 டேஸ்க்கு ஆப்ரேட் ஆக போகிற இந்த டெமோ ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெமோ பார்த்தீங்கன்னா எதுக்கு அடிஷ்னலாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரன் ஆகிட்டு இருந்த திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சர் ட்ரெயினோட டைமிங் வந்து மாற்றினதுனால அதுக்கு அடிஷ்னலாக இந்த ட்ரெயினை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து காரைக்குடி வரைக்கும் போகிற மக்களுக்கான ஒரு டெடிகேட்டட் ட்ரெயின் மாதிரி கொடுத்துட்டு திருவாரூர்லேருந்து பட்டுக்கோட்டை வரைக்கும் போகிற டெடிகேட்டட் பகுதி மக்களுக்காக இந்த ஒரு ட்ரெயினை கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ட்ரெயினில் இன்றைக்கி நம்ம ஃபுல் ஸ்ட்ரெச் திருவாரூர்லேருந்து பட்டுக்கோட்டை வரைக்குமே ட்ராவல் பண்ண போகிறோம். அதை நீங்கள் டிஜிட்டலாக பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம ட்ரெயின்குள்ளே போயிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஏற்கனவே ரன் ஆகிட்டு இருக்கிற திருவாரூர் காரைக்குடி பேசஞ்சர் ட்ரெயினோட டைமிங் சேஞ்ச் பண்ணதுனால இப்போ வேளாங்கண்ணி ஆர் மயிலாடுதுறையிலேருந்து வரவங்களுக்கு வந்து கனெக்ஷன் வந்து இங்கே இருக்காது. ஸோ அதோட ஒரு கனெக்ஷனையும் இந்த ட்ரெயின் கொடுக்க போகுது. வேளாங்கண்ணி திருச்சி ட்ரெயின் அண்ட் மயிலாடுதுறையிலேருந்து வர திருவாரூர் மெமு ட்ரெயின், இந்த ரெண்டு ட்ரெயினுக்குமே கனெக்ஷனாக பட்டுக்கோட்டை வரைக்கும் இந்த ட்ரெயின் இருக்குது. பட் ஒரு பேட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது காரைக்குடி வரைக்கும் போகாது. ஏன்னா அந்த ட்ரெயின் காரைக்குடி வரைக்கும் போனதுனால இந்த பகுதி மக்கள்லாம் காரைக்குடி வரைக்கும் அறந்தாங்கி இந்த ரீஜனில் போகிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இனிமேல் அது வந்து பட்டுக்கோட்டை வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் இந்த ட்ரெயினில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ட்ரெயினோட ரேக் கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியம்பள்ளி போகிற ட்ரெயின் அகஸ்தியம்பள்ளியிலேருந்து திருவாரூருக்கு வரும். அகைன் திருவாரூர்லேருந்து பட்டுக்கோட்டை போயிட்டு Pattukkottai to Thiruvarur, Thiruvarur to Agasthiyampalli and Agasthiyampalli to Thiruthuraipoondi எப்படின்னு தான் இந்த ட்ரெயின் வந்து ஹால்ட் ஆகிட்டு இருக்குது. வீக்லி ஒன் டே மட்டும் இந்த டெமோ ட்ரெயினை பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளிக்கு வந்து பிரைமரி மெயின்டெனன்ஸ்க்காக கொண்டு போவாங்க. திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து பட்டுக்கோட்டை வரைக்கும் இந்த டெமோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆர்டினரி ஃபேர் தான் வாங்குவாங்க. ஏன்னா இது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு ஃபேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவே நீங்கள் வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இந்த ரீஜன்லேருந்து வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அங்கே பேசஞ்சர் டிக்கெட் வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு ஃபேர் வந்து கம்மியாகும். ஸோ ஸ்ட்ரைட் டிக்கெட்டுமே கொடுப்பாங்க அந்தந்த ஸ்டேஷன்ஸ்லையுமே. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வேளாங்கண்ணி வண்டி நிற்கிது பார்த்தீங்களா. ஸோ வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் இந்த ரீஜன்லேருந்து வரீங்கன்னா திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை இது வரைக்கும் போகிறவங்க இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி காரைக்குடி வரைக்கும் போகிறக்கான கனெக்ஷன் இருந்துச்சு, பட் இனிமேல் கிடையாது. ஒன்லி பட்டுக்கோட்டை வரைக்கும் தான் போகிறக்கான கனெக்ஷன் இருக்குது. அதே போலவே மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் வரைக்கும் மெமு ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அந்த மெமுவில் வந்து திருவாரூரில் இறங்கி நீங்கள் இந்த ட்ரெயினில் ஏறணும். அதுதான் தற்போதைக்கு இருக்கிற ஒரு ஃபார்மேட்டாக இருக்குது. பார்க்கலாம் இந்த ட்ரெயின் ஜேர்னி எப்படி அமையுது அப்படிங்கிறத. இந்த ஒரு பயணத்தை இனிமையாக திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
Passengers Express. Platform क्रमांक 5
திருவாரூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 8:30 AMக்கு நம்மளுடைய பட்டுக்கோட்டை டெமோ வந்து கிளம்பிருச்சு.
Number 06832 Karaikal Passengers Express.
ஆமா, ஏன் இவ்வளோ இதாகுது?
Finally நம்ம பட்டுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிடுச்சு. ஆன் டைமுக்கு நம்ம ட்ரெயின் பட்டுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு 10:05 AMக்குலாம் வந்துருச்சு. திருவாரூர்லேருந்து பட்டுக்கோட்டை வரைக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண புது பேசஞ்சர் ட்ரெயினோட ஒரு ஃபுல் ட்ராவல் ஜேர்னி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ் தான். 1.5 ஹவர்ஸில் ட்ராவல் ஆகிற ஒரு ட்ரெயினாக தான் இது வந்து இருக்குது. இந்த ரூட்டில் 8:30க்கு திருவாரூரில் கிளம்பி 10:05க்குலாம் பட்டுக்கோட்டை வந்து ரீச் ஆயிருது. மோஸ்ட்லி இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா தினசரி காலேஜஸ் அண்ட் இந்த அரசு ஊழியர்கள் அண்ட் ரெகுலராக ஒர்க்ஸ் வந்து ட்ரெயினில் போகிறவங்க, அதாவது அந்த காரைக்குடி ட்ரெயினை ரெகுலராக யூஸ் பண்ணுவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் பட்டுக்கோட்டைக்கு வந்து நிறைய பேசஞ்சர்ஸ் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. ஏன்னா அறந்தாங்கி இந்த ரீஜன்லாம் போகிறதுக்கு வந்து அவங்க வந்து 8:30 அப்படிங்கிற டைமே வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இப்போ அந்த டைமே வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் இந்த ட்ரெயின் வந்து காரைக்குடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டுக்கோட்டை வரைக்கும் வரதுனால அகைன் அங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அந்த ரீஜனுக்குலாமே போகிற மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம் வரும் காலங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.